எந்த தவறு நடந்தாலும் திமுக திமுகவுக்கு தொடர்புல இருக்கலாம் இருந்தால் திமுக வந்து அதை வந்து கண்டுக்க மாட்டாங்க. கண்டுக்காம அதை வந்து ஃபுல்லாக மறைச்சிடுவாங்க. இது வந்து இப்போ இல்லை, காலங்காலமாக அது நடந்து வர விஷயம் தான் இது. சரிங்களா? ஸோ என்னோட விஷயத்திலே பல அக்கிரமம் நடந்திருக்கு. மேனேஜ்மெண்ட் எனக்கு எதிராக பல தீமைகள் செஞ்சுருக்காங்க. அட எல்லாத்தையும் ப்ரூஃபோட நான் ப்ரூஃப் பண்ணியிருக்கேன். போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். சூளைமேடு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அங்கே பார்த்தா இது this not comes under our limit அப்படின்றாங்க. நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் போகிறேன். நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அவங்க வந்து சிரிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து லயோலாவோட கைக்கூலிகளாக இருக்காங்க. ஆமாம், சில இவர் திருமாவளவன் கட்சி மூலமாக போயிருக்கோம், சீமான் கட்சி மூலமாக போயிருக்கோம். இவங்களாம் வந்து தலித்துக்காக போராடுறோம் அப்படிலாம் சொல்கிறாங்களே தவிர சும்மா வெ வெளியிலக்காக தான், ஓட்டுக்காகவும் இல்லை பணத்துக்காக தான் இவங்களாம் அப்படி பேசுகிறாங்களே தவிர எதுவுமே செய்யலை. எங்களுக்கு பல அப்ரோச் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஈவன் வந்து அப்பாயின்மெண்ட்டே எங்களுக்கு கொடுக்க எங்களுக்கு இன்னமும் வந்து எங்களுடைய தலித் தாழ்த்தப்பட்டவர் சிறுபான்மையினர்களை வந்து அடிமைத்தனமாக நடத்தணும் அப்படின்னு பார்க்குறாங்க. என்ன மாதிரி ஆட்கள் வந்து அடிமைத்தனத்தில் எங்களுக்கு விருப்பப்படாமல் நாங்கள் எழுந்திரிச்சு குரல் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் எங்கள் மேலே வந்து தவறான குற்றச்சாட்டுகள் பண்ணுறாங்க. இப்படி பல குற்றச்சாட்டுகள் பண்ணிட்டு இருப்பாங்க. தாமஸ் அமுதம்ன்ற இரண்டு ஒன்றும் இல்லை இரண்டு ப்ரொஃபஸர் அவருக்கு அவர் த செஞ்ச தவறுகள் இது வந்து சில பர்டிகுலராக சில இடத்துல தான் வாங்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து குறித்து கொடுப்பார். ஃபார் எக்ஸாம்பிள் தி இங்கே திருவள்ளூரில் வந்து திருவள் இது இல்லை நம்ம வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட வள்ளுவர் கோட்டத்தில் வந்து ஒரு ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் இருக்கு. அங்கே தான் பர்டிகுலராக சில பொருட்கள்லாம் வாங்கணும், டவல்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பெட்ஷீட்ஸ் இந்த மாதிரி நாங்கள் இந்த வர்தா புயல்லாம் வந்துச்சு அப்போ வாங்கணும்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துருக்காரு. இந்த யாருக்கு இந்த பர்சன் கன்சர்ன் பர்சனுக்கு நான் சொல்கிறேன் வந்து எக்ஸ் பர்சன், அந்த பர்சன் என்ன பண்ணியிருக்காரு, இங்கே வாங்க வேண்டாம், நம்ம வந்து will buy from Paris so that will get some cheap rate அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இவர் ஒத்துக்கலை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹில் கெட் அ கமிஷன். அது டவுட் எதுவுமே இல்லை, அது உண்மைதான். அது இன்னும் திமுக திமுக ஐ மீன் சிஎம்மோட சிஎம் தொகுதியோட ஓட்ஸ் இன்னும் பல ஓட்ஸ் எல்லாம் வந்து இங்கே எங்கள் காலேஜில் எங்களுது வந்து அது வந்து ஓட் பேங்க் எங்களுக்கு. ஸோ எங்கள் காலேஜில் தான் வந்து ஓட்டெடுப்பு நடக்கும், ப்ளஸ் கவுண்டிங்லாம் நடக்கும், பர்டிகுலராக சிஎம்மோட இதுவெல்லாம். ஸோ இது இவ்வளோ இவ்வளோ வேலைகள் செய்கிற, இவ்வளோ திருட்டுத்தனம், இவ்வளோ தீமை குற்றங்கள் பின்னணியில் இருக்கிற லயோலா வந்து இதில் கூட வேறு ஏதாச்சும் கண்டிப்பாக செய்யும். ஸோ கண்டிப்பாக வந்து இதில் செய்யறதுக்கு தில்முல் செய்கிறதுக்கோ இல்லை வந்து பிற கட்சிகளுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கோ கண்டிப்பாக கன்ஃபார்மாக செய்யும். ஏன்னு கேட்டிங்கன்னா திமுகவோட சப்போர்ட் லயோலா காலேஜுக்கு இருக்குது, ஆளுங்கட்சியோட சப்போர்ட்டு. அவங்க சொல்கிறது கண்டிப்பாக லயோலா காலேஜ் செஞ்சாகும். பணத்துக்காக அங்கே இருக்கிறவங்க எல்லாம் என்ன வேணால் செய்வாங்க, என்ன காரியம் வேணால் செய்வாங்க. முக்கியமாக பர்டிகுலராக ஃபாதருங்களுக்கு ஃபாதருங்களை என்னென்ன ஃபேவர் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்களோ அதை அத்தனையும் பண்ணி கொடுப்பாங்க. அது இப்போ பெண்கள் சில அதுலேருந்து சில பெண்களும் இருக்காங்க. சில பெண்கள் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்வாங்க. ஸோ அந்த அந்த மாதிரி சில பெண்கள் வந்து பெண்கள் குலத்துக்கே ஒரு ரொம்ப கே பெண்கள் என்ற குலத்துக்கே அது ரொம்ப அவங்க அசிங்கம். இங்கே நல்ல பெண்கள்லாம் இருக்காங்க. மேரி ராஜசேகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்களாம் என்ன பண்ணாங்க, இந்த father father Xavier Alphonse, Vijay actor விஜயோட மாமா, இவர் கொடுத்த ப சீண்டல், இவர் கொடுத்த பாலியல் சீண்டல், இதுக்கெல்லாம் வந்து அவங்க ஒத்து போகல. ஒத்து போயிருந்தா அவங்கள வந்து வேலைக்கு வச்சிருப்பாங்க. காரணமே அவங்க வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி அப்பேற்பட்ட ஒரு நல்ல பெண்கள் இருக்கிற இடத்துல சில தீமை தவறான பெண்கள் இருக்காங்க.
எமல்டா ராணி ப்ளஸ் வந்து ரேவதி ராபர்ட் இவங்களாம் இருக்காங்க. இவங்களாம் வந்து திருமதி ஜெயசாந்தி அப்படிங்கிற ஒரு கேஸில் தவறான வாக்குமூலம் கொடுத்தாங்க. ஸோ திமுகன்றது பெரிய பேக்ரவுண்டு. ஸோ திமுக வச்சு தான் அவங்களால வந்து இந்த மாதிரி இவங்க செய்கிற தில்லுமுள்ளு இது. ஏன்னா திமுகவுக்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டு தேவை. லயோலா பண்ணுற குற்றங்கள் இதெல்லாம் சிமு திமுக வந்து அடித்தாங்க இல்லை திமுக கண்டிச்சாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்காது. ஸோ அதுக்காக ஸோ லயோலாவோட சப்போர்ட் திமுகவுக்கும் திமுகவோட சப்போர்ட் லயோலாவுக்கும் ரெண்டு பேருக்கும் தேவையா தேவைப்படுது இப்போ.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் லயோலாவின் முன்னாள் மாணவர் திரு லாரன்ஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
லயோலா மேல ரொம்ப காலமாவே பாலியல் சீண்டல் உட்பட பல குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டுட்டு வருது. இப்போ போதைப் பொருளையும் லயோலாக்கு தொடர்பு இருக்கதா பேசப்படுது. அதுல எந்த எந்த அளவு அதுல உண்மை இருக்கு?
நூறு சதவீதம் உண்மை இருக்குங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து கேம்பஸில் ஒரு இப்போ டென் இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன் லயோலாவில் படித்து முடித்த பிறகு. ஸோ பல சமயத்தில் நானே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், ஈவன் ரைட்டிங்லேயே கொடுத்துருக்கேன். பிரின்ஸிபல் ப்ளஸ் காலேஜோட செக்ரட்டரி அண்ட் ரெக்டர் மூணு பேர்கிட்ட நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி இந்த இடத்துல பர்டிகுலராக லிபாவில் அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ் அண்ட் ஆர்ட்ஸில் இல்லை, லிபாவில் தான் நடக்கும். லிபாவில் தான் வந்து ஈவினிங் சமயத்தில் மாணவர்களுடைய போக்குவரத்து இதெல்லாம் இருக்கும், வர வர்றது போகிறது அந்த மாதிரிலாம். ஸோ சயின்ஸ் அண்ட் ஆர்ட்ஸில் ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி செவனோட க்ளோஸ் ஆகிடும். ஸோ இதை தெரிஞ்சுட்டு கொடுத்துருக்கேன் நான் கம்ப்ளைண்ட்ஸு. ஸோ அதில் இருக்கிற சில பேர் அலுமினி கமிட்டியில் இருக்கிறவங்களுக்கும் அதில் தொடர்பு இருக்கிற மாதிரி தான் நாங்கள் சந்தேகப்படுறோம். அதனால தான் மேனேஜ்மெண்ட் வந்து இதுவும் அந்த இதற்கான நடவடிக்கை எதுவும் எடுக்கல.
ம்.
ப்ளஸ் வந்து சில ஊழியர்களும் அதில் தொடர்பு இருக்காங்க, இந்த காரியத்தில் இருந்திருக்காங்க. ஸோ இது ரொம்ப அதிகமாக நடக்குது, பயங்கரமாக நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த லிபா ஏரியா தான் லிபா, பட் வந்து இந்த கா சயின்ஸ் அண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் நடக்குது. ஸோ நான் பர்டிகுலராக இப்போ நான் வந்திருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாது.
இப்போ இந்த போதைப் பொருளுக்கு வந்து பின்னணியா ஜாஃபர் சாதிக் தான் அதோட கிங் பின் அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கும் வந்து திமுகவுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சும் சொல்லப்படுது.
ஆமாம்.
ஆனால் திமுக தரப்புல அவர் எங்க இதுல வந்து ஒரு உறுப்பினராக தான் இருந்தாரு, கட்சிக்கும் அதுக்கும் எந்த தொடர்பு இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ திமுக கட்சிக்கு வந்து இதுல தொடர்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா இந்த லயோலா விஷயம்?
ஸோ அந்தளவுக்கு எனக்கு தெரியல. பட் ஆனால் தி எந்த தவறு நடந்தாலும் திமுக திமுகவுக்கு தொடர்புடையவர்களாக இருந்தால் திமுக வந்து அதை வந்து கண்டுக்க மாட்டாங்க. கண்டுக்காம அதை வந்து ஃபுல்லாக மறைச்சிடுவாங்க.
ம்.
இது வந்து இப்போ இல்லை, காலங்காலமாக அது நடந்து வர விஷயம் தான் இது. ஓகேங்களா? ஸோ என்னோடய விஷயத்திலே பல அக்கிரமம் நடந்திருக்கு. மேனேஜ்மெண்ட் எனக்கு எதிராக பல தீமைகள் செஞ்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் ப்ரூஃபோட நான் ப்ரூஃப் பண்ணியிருக்கேன். போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். சூளைமேடு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அங்கே பார்த்தா இது this not comes under our limit அப்படின்றாங்க. நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் போகிறேன். நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அவங்க வந்து சிரிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து லயோலாவோட கைக்கூலிகளாக இருக்காங்க.
ம்.
எவ்வளோ ஃபுல் ஆதாரத்தோடு கொடுக்குறேன். வீடியோ ரெக்கார்ட்ஸ் இருக்குது, ஆடியோ ரெக்கார்ட்ஸ் இருக்குது, டாக்குமெண்ட் இருக்குது, இவ்வளோ ப்ரூஃபையும் கொடுக்குறேன். ப்ரூஃப் கொடுத்தா அவங்க எடுக்கல.
ம்.
ஸோ திமுக லயோலா காலேஜோட கண்ட்ரோலில் தான் வந்து போலீஸ் ஸ்டேஷன், அந்த அந்த லிமிட்டில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா, இல்லை போலீஸ் ஸ்டேஷனோட லிமிட்டில் கா காலேஜ் இருக்கான்றது இன்னமும் ஒரு புரியாத புதிராக இருக்குது.
நீங்க அந்த ஸ்டேட் லெவல்ல இதுக்கு ட்ரை பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு அதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்றப்போ நீங்க சென்ட்ரல் லெவல்லையோ இல்ல இன்னொரு கட்சியோ நாடி போயிருக்கீங்க.
ஆமாம், சில இவர் திருமாவளவன் கட்சி மூலமாக போயிருக்கோம், சீமான் கட்சி மூலமாக போயிருக்கோம். இவங்களாம் வந்து தலித்துக்காக போராடுறோம் அப்படிலாம் சொல்கிறாங்களே தவிர சும்மா வெ வெளியிலக்காக தான், ஓட்டுக்காகவும் இல்லை பணத்துக்காக தான் இவங்களாம் அப்படி பேசுகிறாங்களே தவிர எதுவுமே செய்யலை.
ம்.
எங்களுக்கு பல அப்ரோச் பண்ணியிருக்கோம் நாங்கள். இப்போ ஈவன் வந்து அப்பாயின்மெண்ட்டே எங்களுக்கு கொடுக்கல. எங்களுக்கு பல லெட்டர்ஸ் போட்டிருக்கோம், மெயில் மூலிமா அனுப்பியிருக்கோம்.
ம்.
ஸோ எதுக்கு எதுக்கான பல கதவுகளை தட்டிட்டோங்க, எதுவுமே திறக்கப்படலை எங்களுக்கு.
இப்போ அதே மாதிரி பாலியல் சீண்டல் அங்கே இருக்குது. அது மாதிரி கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் பண்றாங்க. இப்போ கிறிஸ்டிய கிறிஸ்துவர்ல வந்து கேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஹிந்துக்கள் வந்து கிறிஸ்தவத்துக்கு மதம் மாற்றப்படுறாங்க. ஆனால் இருந்தாலும் லயோலால வந்து இப்படி கிறிஸ்டின்ஸ்லயே பல விதமான கேஸ்டஸ் இருக்கு. அங்கே லோ கேஸ்ட், ஹை கேஸ்ட், அங்கேயும் அந்த வித- அந்த விதமான பாகுபாடுகள் பார்க்கப்படுதுன்னு சொல்றாங்களே, அது உண்மை?
ஆமாங்க, அது உண்மைதான், உண்மை. அதனால தான் பாதிக்கப்பட்டவர் நான் இருபத்தைந்து மக்களில் இருபத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டாங்க ஊழியர்கள். ஸோ ஊழியர்கள் அவங்களுக்காக நான் குரல் கொடுத்தேன். ஸோ இருபத்தி ஆறாவது என்ன என்ன எடுத்துட்டாங்க வேலையிலேருந்து.
ம்.
ஸோ இதுக்கு நானே ஒரு பெரிய சாட்சி தானே இது. ஸோ அது இன்னமும் நடந்துட்டு தான் இருக்குது.
ம்.
ஸோ எல்லாருமே வந்து மதம் விட்டு மதம் மாறு மா மாறுறாங்களே தவிர ஜாதின்றது அப்படியே தான் இருக்குது. ஸோ அதில் எதுவும் மாற்றமும் கிடையாது.
ம்.
அதில் அந்த அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னும் வந்து showing some kind of inferiority அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து எங்களுடைய தலித் தாழ்த்தப்பட்டவர் சிறுபான்மையினர்களை வந்து அடிமைத்தனமாக நடத்தணும் அப்படின்னு பார்க்குறாங்க. என்ன மாதிரி ஆட்கள் வந்து அடிமைத்தனத்தில் எங்களுக்கு விருப்பப்படாமல் நாங்கள் ஏந்திரிச்சு குரல் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் எங்கள் மேலே வந்து தவறான குற்றச்சாட்டுகள் பண்ணுறாங்க. இப்படி பல குற்றச்சாட்டுகள் பண்ணிட்டு இருப்பாங்க. தாமஸ் அமுதம்ன்ற இரண்டு ஒன்றும் இல்லை இரண்டு ப்ரொஃபஸர் அவருக்கு அவர் த செஞ்ச தவறுகள் இது வந்து சில பர்டிகுலராக சில இடத்துல தான் வாங்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து குறித்து கொடுப்பார்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் தி இங்கே திருவள்ளூரில் வந்து திருவள் இது இல்லை நம்ம வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட வள்ளுவர் கோட்டத்தில் வந்து ஒரு ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் இருக்காங்க.
ம்.
அங்கே தான் பர்டிகுலராக சில பொருட்கள்லாம் வாங்கணும், டவல்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பெட்ஷீட்ஸ் இந்த மாதிரி நாங்கள் இந்த வர்தா புயல்லாம் வந்துச்சு அப்போ வாங்கணும்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துருக்காரு. இந்த யாருக்கு இந்த பர்சன் கன்சர்ன் பர்சனுக்கு நான் சொல்கிறேன் வந்து எக்ஸ் பர்சன், அந்த பர்சன் என்ன பண்ணியிருக்காரு, இங்கே வாங்க வேண்டாம், நம்ம வந்து will buy from Paris so that will get some cheap rate அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனால் இவர் ஒத்துக்கல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹில் கெட் அ கமிஷன். இப்படி இப்படி நான் அதனால இவர் வந்து எதிர்த்து போராடுறதுனால அந்த எக்ஸ்ன்ற ஒரு பர்சன் எதிர்த்து போராடுறதுனால அவர் டிபார்ட்மெண்ட் சார்ந்த இன்னொரு ஒரு பெண் ஊழியரையும் அவரையும் ரெண்டு பேரையும் சம்மந்தப்படுத்தி இரண்டு பேருக்குள்ள ஒரு தவறான உறவு இருக்குது, ஸோ உங்களால் வந்து காலேஜோட ஒழுக்கம் கெட்டு போகுதுன்னு சொல்லி அவர்களை வேலையை விட்டு எடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்துருக்கிற எக்ஸ்பிளனேஷன் என்ன லெட்டரில் பா பா பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா டிஸ்மிஸ் ஆர்டரில் உங்களுடைய கான்ட்ராக்ட் ஓவர், ஸோ அதனால் வந்து உங்களுடைய உங்களை நாங்கள் டெர்மினேட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயம் அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் கிடையவே கிடையாது.
ம். ம்.
இப்படி வந்து பல திலுமுகள் செய்வாங்க. எல்லா தில் எல்லா வேலையும் அவருக்கு செய்வாங்கங்க.
இந்த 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 இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ட்ரக்ஸ் மேட்டர்லேருந்து, பாலியல் சீண்டல்லேருந்து, பணங்கள் கொள்ளையடிக்கிறது, அலுமினி அசோசியேஷனில் தாமஸ் அமிர்தம் அப்படிங்கிறவர் பல லட்சம் பல கோடிகள் கொள்ளையடிச்சிருக்காரு. ஏன் அலுமினி அசோசியேஷனில் இன்னமும் இருக்கிற அலுமினி அசோசியேஷன் செக்ரட்டரியாக இருக்கிற பாலமுருகன், இவங்களாம் வந்து ஆக்சுவலாக ஃபைவ் இயர்ஸ் தான் அதோட லைஃப். ஸோ ஃபைவ் இயர்ஸ் பிறகு new committee has to take charge. But ஆனால் பன்னெண்டு வருஷமாயிட்டு அவங்க தான் டீம் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அது பணத்தை என்ன சொல்கிறது, பணத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த பணத்தை சாப்பிட்டு அது அந்த ருசி அவங்களை விட்டு போக முடியல. ஸோ நாங்கள் எவ்வளோ பல we are taking many actions நாங்கள் இப்போ அப்ரோச் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் ஆனால் அந்த கமிட்டி வந்து கலைக்க மாட்டுறாங்க. Because பணம் இந்த மாதிரி விளையாடுது. ஸோ லயோலாவை பொறுத்த வரைக்கும் அந்த என்ன சொல்கிறது, ரோமோட ஒரு மாஃபியா கும்பல் தான் லயோலா.
ம்.
கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள்ன்ற பேரில் நாங்கள் வந்து கல்வி கொடுக்குறோம், நாங்கள் உதவி செய்யணும் அப்படிங்கிற பேரில் இங்கே சென்னையில் பர்டிகுலராக லயோலா அப்படின்ற பேரில் ஒரு மாஃபியா கும்பல் தான் நடந்துட்டு இருக்கு.
ஸோ இந்த லயோலா வந்து பண்ற விஷயங்கள் வந்து ரோமுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது அப்படின்னு.
ரூமுக்கு ஆமாம் தெரிஞ்சிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நானே வந்து இப்போ வந்து ரோமுக்கு இந்த நடக்கிற விஷயத்து எல்லாமே டாக்குமெண்ட்டோட ப்ராப்பராக நான் இன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் வந்து சே ஃபாதர் எஃப்எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜோட அதிபர் அதிபர் தந்தை. ஸோ அவர் வந்து காலேஜ் காலேஜை விட்டு எடுத்திருக்காங்க. அவரோட பீரியட் வந்து ஃபைவ் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸில் எடுக்க இப்போ ஃபைவ் இயர்ஸ் இருக்க வேண்டிய அவரோட life life I mean period அவரோட ஆமாம் டியூரேஷன்.
டியூரேஷன். ம்.
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு வருஷமே எடுத்துட்டாங்க. ஃபுல் டீட்டெயில்ஸும் நாங்கள் அனுப்பி ஃபுல்லாக என்ன அவர் பண்ண இவ்வளோ க தவறுகள் நடக்குது, இந்த தவறுகளுக்கு அவர் தான் காரணம். Because அவர் வந்து வெறும் அமைதியாகவே இருக்கார். இவ்வளோ எல்லாத்தையும் ப்ராப்பராக போகிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாமே அவர்கிட்ட கொண்டு போகிறாங்க. எங்ககிட்ட நியாயம் இருக்குது, நாங்கள் எதுவும் தவறு செய்யலை, உங்கள் ஜாதியின் பேர்னால எங்களை வந்து செல்வநாயகமும் தாமஸ் அமிர்தமும் ரெண்டு பேரும் எங்களை ஜாதியின் பேரால எங்களை தண்டிச்சிருக்காங்க, எங்களை வந்து காரணம் இல்லாமல் எங்களை வந்து வேலையை விட்டு எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த இருபத்தஞ்சு பேரும் போராடுறாங்க.
ம்.
ஆனால் வந்து இவர் என்ன பண்ணுறாரு, எஃப்எக்ஸ் எஃப்எக்ஸ் வந்து ஃபாதர் இவர் ரெக்டர் என்ன பண்ணுறாரு, அமைதியாக தான் இருக்கார். அதுக்கு ஒருத்துக்கு ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை, ஒரு நியாயத்துக்காக போராடல.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு பதவி ஆசை. ஸோ இந்த விஷயம் ஃபுல்லாக நம்ம ரோமுக்கு தெரியப்படுத்துகிறோம், ரோமுக்கு தெரியப்படுத்துறோம், அவர் பதவியிலேருந்து நீக்கிறாங்க.
ம். இப்போ திமுகவுடைய தேர்தல் சமயங்களை வந்து லயோலா காலேஜ் வந்து அவங்களுக்காக செயல்படுது. லயோலா காலேஜில் இருக்கிற டீச்சர்ஸ், பிரின்சிபல்ஸ் எல்லாமே இந்த ஓட் கலெக்ஷனுக்காகவும், ஏதாவது இப்போ சில சர்ச்சுகளில் வந்து இந்த மாதிரி நீங்கள் இந்த பர்சனுக்கு தான் ஓட் போடணும், இந்த கட்சிக்கு தான் ஓட் போடணும் அப்படின்ற ஒரு ப்ரொபகண்டா செட் பண்ணுறாங்களே எலெக்ஷன் முன்னாடி. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த லயோலாவும் பண்ணுது. அங்கே இருக்க ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்களும் பண்ணுறாங்க. திமுகவுக்கு வந்து அரசியல் டைமில் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அது டவுட் எதுவுமே இல்லை, அது உண்மைதான். அது இன்னும் திமுக திமுக ஐ மீன் சிஎம்மோட சிஎம் தொகுதியோட ஓட்ஸ் இன்னும் பல ஓட்ஸ் எல்லாம் வந்து இங்கே எங்கள் காலேஜில் எங்களுது வந்து அது வந்து ஓட் பேங்க் எங்களுக்கு. ஸோ எங்கள் காலேஜில் தான் வந்து ஓட்டெடுப்பு நடக்கும், ப்ளஸ் கவுண்டிங்லாம் நடக்கும், பர்டிகுலராக சிஎம்மோட இதுவெல்லாம். ஸோ இது இவ்வளோ இவ்வளோ வேலைகள் செய்கிற, இவ்வளோ திருட்டுத்தனம், இவ்வளோ தீமை குற்றங்கள் பின்னணியில் இருக்கிற லயோலா வந்து இதில் கூட வேறு ஏதாச்சும் கண்டிப்பாக செய்யும். ஸோ கண்டிப்பாக வந்து இதில் செய்யறதுக்கு தில்முல் செய்கிறதுக்கோ இல்லை வந்து பிற கட்சிகளுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கோ கண்டிப்பாக கன்ஃபார்மாக செய்யும். ஏன்னு கேட்டிங்கன்னா திமுகவோட சப்போர்ட் லயோலா காலேஜுக்கு இருக்குது, ஆளுங்கட்சியோட சப்போர்ட்டு. அவங்க சொல்கிறது கண்டிப்பாக லயோலா காலேஜ் செஞ்சாகும். ஸோ எங்கள்
ஸோ இதே சர்க்கிள் வந்து இப்போ திமுக போய் அதிமுக வந்து அங்கே வந்து அதிமுக லயோலாக்கு சப்போர்ட் பண்ணுது.
இல்லை அதிமுக சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஸோ இது வரைக்கும் நான் இருந்த அந்த டென் இயர்ஸ்லேயும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, அந்த அதிமுகவில் முக்கியமாக வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எந்த விஷயத்துலையும் சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க.
ம்.
ஸோ இவங்க கொஞ்சம் பயந்த மாதிரி தான் இருப்பாங்க ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்பொழுது.
லயோலால வந்து இந்த அபியூஸ், இந்த கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன்லாம் நீங்க படித்த காலத்துலயும், நீங்க அங்க பணியாற்றிய காலத்துலயுமே இருந்திருக்கு.
ஆமாம்
இப்போ நீங்க அங்க விட்டு வந்துட்டீங்க. ஆனா இருந்தாலும் இப்பவும் இந்த பிரசன்ட்ல வந்து அது தொடருதா அங்க?
ஆமாம், தொடர்றதா தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அது இன்னமும் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது.
ம்ஹ்ம்.
பாலியல் சீண்டல் இன்னமும் இருந்துட்டு தான் இருக்குது. பல ஃபாதர்ஸ் வந்து பல பேர் கூட தவறாக நட தவறாக நடக்க முயற்சி செய்கிறாங்க. ஸோ அதுக்கு இணங்கா கட்டி அவங்கள வந்து வேலையை விட்டு எடுக்கிறது. ஸோ இணங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கறது. இது லயோலாவோட வரலாறு வரலாறுல ரொம்ப இந்த அசிங்கமான விஷயங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஸோ இது நடந்துட்டு இருக்கும்போதே வந்து அவர்கள் வந்து நூறாண்டு விழா நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறாங்களாம். இது கேட்கறதுக்கு ரொம்ப சிரிப்பாக இருக்குது. இந்த
ஏன்னா இன்னைக்கும் ஊர்ல இருந்து ஒரு சென்னைக்கு வந்து படிக்க வரணும்னா ஃபர்ஸ்ட் எல்லாரும் கண்ணுல ஃபர்ஸ்ட் பார்க்குற ஒரு காலேஜ் தான் லயோலா. ஏன்னா சினிமா பிரபலங்கள் படிச்ச காலேஜ், நம்மளும் அங்க போய் படிக்கணுன்ற ஒரு நிறைய பேர் அந்த ஒரு ஆம்பிஷனுக்காகவே அந்த லயோலாக்கு வரது மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு பின்ன வர ஒரு ஜூனியர்ஸா இருக்கட்டும், யாரோ ஒருத்தங்க அவங்களுக்கும் வந்து கேட்கும்போது வாங்க நல்ல காலேஜ்னு சொல்லி தான் அவங்களும் அதை இது பண்றாங்க. அந்த ஜூனியர்ஸும் அங்க படிக்க போறாங்க. ஸோ அவங்களுக்கு அது தெரியாம தான் அவங்க இதை பண்றாங்க.
ஆமாம், அத்திப்பழம் இருக்குல்ல, அத்திப்பழம் மேலே பார்க்கறதுக்கு நல்லா தானே இருக்குது, உள்ளே உடச்சி பார்த்தா தானே தெரியும். ஸோ உள்ளே இருந்து எங்களுக்கு தான் தெரியும் லயோலாவில் எவ்வளோ தீமை, குற்ற பின்னணிகள், எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ கேவலம், ஒரு சாக்கடைன்னு கூட சொல்லலாம் அதை. ஸோ அப்படி ஒரு நான் ஏன்னா நாங்கள் பாதிக்கப்பட்டதுனால பாதிக்கப்பட்டிருக்கோம், இருந்து பழக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால.
ம்.
பணத்துக்காக அங்கே இருக்கிறவங்க எல்லாம் என்ன வேணால் செய்வாங்க, என்ன காரியம் வேணால் செய்வாங்க. முக்கியமாக பர்டிகுலராக ஃபாதருங்களுக்கு ஃபாதருங்களை என்னென்ன ஃபேவர் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்களோ அது அத்தனையும் பண்ணி கொடுப்பாங்க.
ம்.
அது இப்போ பெ பெண்கள் சில அதுலேருந்து சில பெண்களும் இருக்காங்க.
ம்.
சில பெண்கள் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்வாங்க. ஸோ அந்த அந்த மாதிரி சில பெண்கள் வந்து பெண்கள் குலத்துக்கே ஒரு ரொம்ப கே பெண்கள் என்ற குலத்துக்கே அது ரொம்ப அவங்க அசிங்கம். அங்கே நல்ல பெண்கள்லாம் இருக்காங்க. மேரி ராஜசேகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்களாம் என்ன பண்ணாங்க, இந்த father father Xavier Alphonse, Vijay actor விஜயோட மாமா, இவர் கொடுத்த ப சீண்டல், இவர் கொடுத்த பாலியல் சீண்டல், இதுக்கெல்லாம் வந்து அவங்க ஒத்து போகல. ஒத்து போயிருந்தா அவங்கள வந்து வேலைக்கு வச்சிருப்பாங்க. காரணமே அவங்க வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி அப்பேற்பட்ட ஒரு நல்ல பெண்கள் இருக்கிற இடத்துல சில தீமை தவறான பெண்கள் இருக்காங்க.
ம்.
எமெல்டா ராணி ப்ளஸ் வந்து ரேவதி ராபர்ட் இவங்களாம் இருக்காங்க. இவங்களாம் வந்து திருமதி ஜெய்சாந்தி அப்படிங்கிற ஒரு கேஸில் தவறான வாக்குமூலம் கொடுத்தாங்க.
ம். ம்.
இப்போ அவங்க வந்து சாதாரண ஒரு ஒரு கிளர்க்கு, பட் ஆனால் வந்து க இதில் என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன கொடுக்குறாங்கன்னா, நான் வந்து ஒரு ஒரு ஆசிரியர், பேராசிரியர், அவங்க கூட நான் ஒர்க் பண்ணேன், அவங்க கூட நான் அந்த பே பேராசிரியர் கூட நான் ஒர்க் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ராஜராஜன் அப்படிங்கிற ஆண்டனி ராஜராஜன் ஒன்ற ஒரு பர்சன் வந்து அவங்களுக்கு பாலியல் சீண்டல் கொடுக்கணும்னு சொல்லி கோர்ட்டே வந்து அவர் வந்து குற்றவாளின்னு தீர்ப்பளிச்சிருச்சு.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி சில பெண்கள் இருக்காங்க. பெண்களுக்கு இனத்துக்கே அவங்க அசிங்கப்பட்டவர்கள், அவமா அவமானத்து அவமான சின்னம் அவங்களாம்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரியே விஜய் அவருடைய மாமா சேவியர் ஆல்ஃபோன்ஸ், அப்புறம் சேவியர் பிரிட்டோவும் வந்து லயோலா இதில் தான் இருக்காங்க.
ஆமாம்
ஸோ இந்த விஷயங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்க அப்படின்னு நீங்க படிக்கிறவங்க இல்லை வெளியில நிறைய விஷயங்கள் வருது. ஸோ விஜய் அவர்களுக்கு வந்து இது தெரியுமா? அதுக்கு ஏதாவது அவர் தான் ஸ்டெப்ஸோ இல்லை சம்திங் it's happening Vijay இல்லை இன்க்ளூடா இருக்கு?
ஆமாம், அவருக்கு ஆக்டர் விஜய்க்கு இவர் சேவியர் அல்ஃபோன்ஸ் ஃபாதர் விஷயம்லாம் தெரியாமலாம் இருக்கும், அவருக்கு தெரியும். ஏன்னா வந்து அவரே சில சமயத்தில் கூப்பிட்டுருக்காரு காலேஜோட ப்ரோக்ராமுக்கெல்லாம்.
ம்.
பர்டிகுலராக வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் கல்லூரி பாதைன்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்தோம். ஸோ அந்த ப்ரோக்ராம் கூப்பிட்டோம். அவர் வந்து கடைசி நிமிஷத்தில் வரமாட்டேன்னு சொன்னார். Because he is not supporting father Xavier Alphonse. Father Xavier Alphonse பண்ணுற அத்தனை அக்யூஸ்ட் வேலையும் அவருக்கு தெரியும்.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரினால அவருக்கு Is not even father Xavier even இவர் சேவியர் பிரிட்டோ எடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, சேவியர் பிரிட்டோ இந்த தொண்ணூறு காலகட்டங்களில் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போ என்ன சேலரி வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் அவ்வளோக்குள்ள தான் இருக்கும். அப்போ வந்து அவருடைய அண்ணன் சேவியர் அல்ஃபோன்ஸ் அப்படிங்கிறவர் வந்து இப்போ அவரோட அண்ணன் வந்து பிரின்சிபலாக இருந்தார், காலேஜோட பிரின்சிபலாக. அப்பேற்பட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட்குள்ளே ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் இன்னைக்கு வந்து பல மில்லியனர், பல பல கோடிகளுக்கு ஒரு மில்லியனராக இருக்கார். ஸோ இதுவும் வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி அலுமினி அசோசியேஷனில் அலுமினி அசோசியேஷன் மெம்பர்ஸ்லாம் இருக்காங்க. பாலமுருகன் பாலமுருகன் அப்படிங்கிறவர் செக்ரட்டரியாக இருக்கார். இப்போவும் சும்மா ஒரு பெட்டி கடை தான் நடத்திட்டு இருந்தார் நான் ஜாயின் பண்ணும்போது டூ தௌசண்ட் தேர்ட்டினில்.
ம். ம்.
இன்னைக்கு வந்து ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைக்கிற அளவுக்கு ஒரு அவருடைய நிலை உயர்ந்திருக்கு. நூறு சவரம் போட்டு அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு.
ம்.
பல லட்சங்கள் பல கோடி வந்து வரதட்சணையாக கொடுத்துருக்காரு.
ஏன்னா இப்ப விஜய் அவர் வந்து அரசியல்ல வந்துட்டார். அவர் அவருடைய கட்சி பேரா இருக்கட்டும், அவரு சில விஷயங்களுக்கு வந்து அவரும் அவருடைய தன்னுடைய கருத்துக்களை வந்து பதிவிட்டுட்டு வர்றாரு. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கும்போது அதை லைம் லைட்ல கொண்டு வரலாம் இல்லையா? அவர் எது எதனாலதான் அதை சொல்லாம இருக்கார்ல, அவரே அதை சரி பண்ணியிருக்கலாம். இது ஒரு லைம் லைட்டுக்கே அவர் இது வரைக்கும் நம்ம பேசி எதுவுமே நம்ம கேட்டதில்லை. ஸோ அதனுடைய காரணம் என்னவா இருக்கும்? தெரிஞ்சிருந்து அவர் ஏன் சொல்லாம இருக்காரு?
அதாங்க நம்ம முழு பூசணிக்காயே சோத்துல மறைக்கிற அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குல்ல.
ம்.
ஸோ இதுதான் அவங்க செய்கிற தவறுக்கெல்லாம் ஈஸியாக மறைச்சிடுவாங்க. ஏன்னா நான் நேரடியாக அதனால சேவியர் அல்ஃபோன்ஸ் ஃபாதர் பண்ண அத்தனை விஷயமே எனக்கு தெரியும். அவர் பண்ண அவர் அவரோட பிஏவை தான் ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணேன்.
ம்.
ஸோ அதனால் அவ்வளோ விஷயமே எனக்கு தெரியும். ஸோ எனக்கு நேரடியாக பழக்கம் இருக்குது, இருந்திருக்கும்னு இப்போ இவருக்கு தெரியாமல் இருந்திருக்குமா?
ம்.
கண்டிப்பாக தெரியும்.
ஸோ அவர் அதை வெளில கொண்டு வரல அப்படின்றீங்க.
ஆமாம், வெளியில் கொண்டு வரல.
இப்போ அதே மாதிரி லயோலா வந்து திமுகவுக்கு வந்து இந்த எலெக்ஷன் வர டைம்ல வந்து ஹெல்ப் பண்றாங்க ஓட்டு விஷயத்துல அப்படின்றப்போ, இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வரப்போறாரு. ஒரு விஷயம் இந்த மாதிரி கேள்விப்பட்டது என்னன்னா, இவ வரப்போற இந்த நாடாளுமன்ற தேர்வு தேர்தலில் வந்து திமுகவோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லை அப்படின்னா வரப்போற எலெக்ஷன்ல திமுகவை விட்டுட்டு லயோலா காலேஜும் இந்த லயோலால இருக்க அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே விஜயோட அரசியல் பாதைக்கு ஹெல்ப் பண்றதா சொல்றாங்களே, அது உண்மையா?
இல்லை, அது வந்து இது கணிப்புக்கு நான் அவ்வளோ பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து இவ்வளோ இவ்வளோ வருஷமாக ஒன்றரை வருஷமாக போராடும் போது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக ப்ரூஃபோட ஆதாரத்தோட நான் கரெக்டாக என்னென்ன நெ நெத்தி அடி மாதிரி தான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான என்கிட்ட அத்தனை சச்ச சாட்சியம் இருக்குது. இது வந்து இது வந்து கணிப்பாக இருக்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் எனக்கு தெரியுது. திமுக அதுவும் பண்ண மாட்டாங்க. திமு லயோலா காலேஜ் வந்து பண்ண மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
விஜய் விஜய்க்கு கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை they need some kind of big
ஒரு பெரிய பேக் back இருக்கு.
yeah background அவங்களுக்கு வேணும்.
ம்.
ஸோ திமுகன்றது பெரிய பேக்ரவுண்டு. ஸோ திமுக வச்சு தான் அவங்களால வந்து இந்த மாதிரி இவங்க செய்கிற தில்லுமுள்ளு இது.
ம்.
ஏன்னா திமுகவுக்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டு தேவை. லயோலா பண்ணுற குற்றங்கள் இதெல்லாம் சிமு திமுக வந்து அடித்தாங்க இல்லை திமுக கண்டிச்சாங்கன்னு சொன்னால் ஸோ அவங்களுடைய சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்காது.
ம்.
ஸோ அதுக்காக ஸோ லயோலாவோட சப்போர்ட் திமுகவுக்கும் திமுகவோட சப்போர்ட் லயோலாவுக்கும் ரெண்டு பேருக்கும் தேவையா தேவைப்படுது இப்போ.
இப்போ லயோலால வந்து நிறைய பெண்கள் வந்து பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்
இதுல யாராவது ஒருத்தருக்காவது நியாயம் கிடைச்சிருக்கா?
ஆமாங்க. ஜ மே இதுவும் இவங்க திருமதி ஜெயசாந்தி அப்படிங்கிறவங்களுக்கு நியாயம் கிடைச்சிருக்கு. குற்ற அவருடைய அவங்களுக்கு சீண்டல் கொடுத்த திரு ஆண்டோனி ராஜராஜன் அப்படிங்கிறவரை வந்து குற்றவாளின்னு தீர் தீர்மானித்த கோர்ட் வந்து சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவருடைய பென்ஷனையும் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இது நடந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்புறம் மேரி திருமதி மேரி ராஜசேகர் அவங்களுடைய கேஸும் வந்து அப்பீல் போயிருக்கு.
ம்.
இப்படி பல விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. பல விஷயங்களை மறைச்சிடறாங்க. பணத்தை கொண்டு பல விஷயங்கள் மறைச்ச ம மறைச்சிட்டும் இருக்காங்க.
ம்.
அதுவும் நடந்துட்டு தான் இருக்குது.
இப்போ கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே இந்த கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் அப்படின்றது இப்போ வந்து அந்த கிறிஸ்டியன்ஸ்லேயே இருக்க சில ஏதோ ஒரு பாகுபாடு இருக்குது அப்படின்னா அதில் சில கேஸ்ட் மட்டும்தான் இது பண்ணப்படுதா, இல்லை வந்து இப்போ ஹிந்துஸ் முஸ்லீம்ஸ் ஏதோ ஒருத்தவங்க அங்கே படிக்க வராங்க, இல்லை வேறு இடத்துலேருந்து வருவாங்க ஃப்ரம் நார்த் சைட், ஸோ அவங்களுக்கும் இந்த ஒரு விஷயம் நடக்குதா, இல்லை கிறிஸ்டியானிட்டிக்குள்ளாடி மட்டும்தான் இது நடக்குது?
கிறிஸ்டியன் மேக்ஸிமம் கிறிஸ்டியன் ஸ்கூலில் தான் நடக்குது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் நான் பாதிக்கப்பட்டதுனாலையும் ஸோ எனக்கு தெரிஞ்சு மே கிறிஸ்டியன் ஸ்கூலில் தான் நடக்குது.
ம்.
மாணவர்களுக்கும் இந்த மாணவர்களும் அது பாதிக்கப்படுறாங்க. டீச்சர்ஸ் மூலிமா, ஐ மீன் ப்ரொஃபஸர்ஸ் மூலிமா மாணவர்களும் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
மாணவர்கள் பா பாதிக்கப்படும் போது அவங்க வந்து பொதுவாக பாதிக்கப்படுறாங்க. அவங்க வந்து பர்டிகுலராக கிறிஸ்டியன் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஸோ எங்களுடைய ஸ்டாஃபுங்க மட்டும் தான் கிறிஸ்டின் அப்படிங்கிற ஒரு போர்வையில் கிறிஸ்டியன் கிறிஸ்டியனுக்குள்ளேயே உயர்வு தாழ்வு ஜாதி பார்க்குறவங்க பார்க்க பார்த்து பண்ணுறாங்க.
ம்ஹும்.
இந்த ப்ரொஃபஸருங்களாம் மாணவர்களுக்குள்ள வந்து காமனாக எல்லாருமே மாணவர்கள் ரொம்ப சில பேர் வந்து கீழ்த்தரமாக நடத்துறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நடந்திருக்கு.
ம்.
இன்னமும் லயோலா காலேஜில் இந்த இப்போ இப்போ வந்து மார்னிங் பார்ட் டைம் ஜாப் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு கேட்டால் உங்களுடைய நீங்கள் கஷ்டப்படுறீங்க, ஏழைப்பட்ட பசங்க, உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிறுபான்மையின் மக்களை தூக்கி வந்து டாய்லெட் கழுவி விட்றாங்க.
ம்.
நல்ல ஒரு க நல்ல க வேற ஒரு உயர்ந்த உயர் ஜாதியின மக்களை, ஆதிக்க ஜாதி மக்களை என்ன பண்ணுறாங்க, கேன்டீன் வேலைக்கு விடுறாங்க, இல்லை ஆஃபீஸ் வேலைக்கு விடுறாங்க.
ம்.
எனக்கே இருந்த அசிஸ்டன்ட்லாம் எனக்கே அசிஸ்டன்ட்லாம் இருந்திருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ இதுவே வந்து அவங்க செக்ரிகேட் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஃபாதர் முன்னாடி அப்போது ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி ஃபாதர் ஜேக்கப் எல் ட்ரிபிள் எஸ் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்சார்ஜ் இருந்தார். இதெல்லாம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் பண்ணுறது வந்து ஃபாதர் ஜேக்கப்.
ஓ.
இப்போ வந்து அவரும் வந்து சில விஷயங்களை மாட்டிக்கிட்டு அவரையும் வந்து இந்த இதை பொறுத்த வரைக்கும் லயோலா காலேஜ் தவறு செஞ்சவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஃபாதர்ஸுங்கெல்லாம் வந்து நாடு கடத்துகிற மாதிரி ஃபாரினுக்கு அனுப்புவாங்க.
ம்.
ஸோ ஃபாதர் ஜேக்கப் அனுப்புனாங்க. ஃபாதர் சேவியர் அல்ஃபோன்ஸ் என்ன பண்ணாங்க, ஹையர் எஜுகேஷன் கோஆர்டினேட்டராக போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஃபாதர் ஆண்டனி சாமின்னு சொல்லிட்டு அவர் இப்படி வந்து இது வந்து லயோலா காலேஜை பொறுத்த வரைக்கும் லயோலா காலேஜ் வரலாறுல இது நான் ஒருத்தவங்க தவறு செய்கிறாங்கன்னு சொல்லி ப்ரூஃப் ஆனால் கூட அவங்கள தண்டிக்க மாட்டாங்க.
ம். எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.